வணக்கம். கடம்பவன வாசினிக்கும் கடம்பவன சுந்தரர் திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடந்தது. நிறைய பேர் நேரில் வந்து கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்க முடியாதவங்க லைவ்லையும் பார்த்துருக்காங்க. எல்லாருக்கும் அன்னை Meenatchi யினுடைய பெருங்கருணையும் பேரருளும் கிடைக்கணும். எல்லாரும் உலகத்தில் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
திருக்கல்யாணத்தில் காலையில் கலந்துக்க முடியல அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கணவன் மனைவியாக தம்பதியாக வந்து மாலை சாயரட்சி பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க தன்னோட கையாலேயே கனகாம்பர பூக்களை கட்டித்தரணும்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் அந்யோன்யமாக அமர்ந்து பூ கட்டின காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ரொம்ப ரசிக்கும்படியான அவர்களுடைய பேச்சு எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்தது. திருக்கல்யாணத்தன்னைக்கு மாலை நடந்த ஏகாந்த சேவையும் அதற்கு மறுநாள் நடந்த விடையாற்றி பூஜையும் தான் இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னோட பிரியமான தோழி தீபிகாவுடைய அம்மா திருமதி ரேவதி மோகன் கோயம்புத்தூர்லேருந்து Meenatchi க்காக கடம்பவன வாசினிக்காக பாடல்கள் பாடி அனுப்பியிருக்காங்க. அவங்களுடைய பாடல்களை கேட்டுக்கிட்டே நம்ம இந்த வீடியோ காட்சியை பார்க்கலாம்.
கல்யாண வைபவம் கண்டேன், திரு கல்யாண வைபவம் கண்டேன். Madurai Meenatchi சுந்தரேஸ்வரருடன் திரு கல்யாண வைபவம் கண்டேன். ஆனந்த மண்டபத்தில் நான்கு வேதம் ஒலிக்க நாதஸ்வரம் முழங்க நானிலம் வியந்திட திரு கல்யாண வைபவம் கண்டேன். Meenatchi கரம் தன்னை சொக்கேசர் கையில் வைத்து பெருமாளும் தாரை வார்க்க பூமாரி பொழிந்திட ஓம புகையுடன் நம்மி மிதித்திடவே, ஓம புகையுடன் நம்மி மிதித்திடவே, தேவியுடன் சுவாமி ஒய்யார நடையுடன் வானவர் தேவர்கள் கண்டு மகிழ்ந்திடவே, பூவுலகம் தன்னில் Madurai யில் கோயில் கொண்ட காக்க Meenatchi கல்யாண வைபவம் கண்டேன். திரு கல்யாண வைபவம் கண்டேன். Meenatchi கல்யாண வைபவம் கண்டேன். Meenatchi கல்யாண வைபோகமே, சொக்கேசர் கல்யாண வைபோகமே, Meenatchi கல்யாண வைபோகமே. அருளோடு பொருள் தந்து ஆதரிக்கும் அம்மே, அழகான பொன்னூஞ்சலாடிடுவீரம்மே. இருள் நீக்கி ஒளி தந்து எமை காக்கும் அம்மே, இனிதான பொன்னூஞ்சல் ஆடிடுவீரம்மே, ஆடிடூஞ்சல். அவமாயை அகற்றிடும் அம்பிகையே நீதான், அழகு நவ பொன்னூஞ்சல் ஆடிடுவீரம்மே. நவ இரவில் நாங்கள் கண்டு கழித்திடவே அம்மே, நவரத்ன பொன்னூஞ்சல் ஆடிடுவீரம்மே, ஆடிடூஞ்சல். நாமகளாய் முதல் மூன்று நாளிரவில் வந்து நற்கல்வி கலை எல்லாம் நல்கிடுவாய் நல்கிடுவாய் அம்மே. இடை மூன்று நாளிரவில் இலக்குமியாய் வந்து இகபோக செல்வங்களை எமக்களிப்பாயம்மே, ஆடிடூஞ்சல். வெற்றி தரும் செல்வியாய் ராஜமீனாட்சியாய் கடை மூன்று இரவிலே காட்சி தரும் அம்மே. ஒரு பாதி சிவனாக மறுபாதி உமையாக Meenatchi தேவினி பொன்னூஞ்சலாடு, ஆடிடூஞ்சல். விண்ணோரும் மண்ணோரும் விரும்பி உனை துதிக்க வண்ணமலர் பொன்னூஞ்சல் வந்தாடு அம்மே. நம்புமடியார்கள் வினை நாளும் தீர்ப்பவளே, செம்பவழ கொடி ஊஞ்சல் தனிலாடு அம்மே, ஆடிடூஞ்சல் ஆடிடூஞ்சல் ஆடிடூஞ்சல்.
अग्नोरायतनं वेद आयतनवान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி, ஜெகஜனனி ஜனனி ஜனனி. சுகஸ்வரூபிணி மதுரபாஷினி, சுகஸ்வரூபிணி மதுரபாஷினி, சொக்கநாதர் மனம் மகிழும் Meenatchi, சொக்கநாதர் மனம் மகிழும் Meenatchi, ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி, ஜெகஜனனி ஜனனி ஜனனி. பாண்டியகுமாரி பவானி அம்பா சிவ பஞ்சமி பரமேஸ்வரி, வேண்டும் வரம் தர இன்னும் மனமில்லையோ, வேண்டும் வரம் தர இன்னும் மனமில்லையோ, வேத வேதாந்த நாதஸ்வரூபி, வேத வேதாந்த நாதஸ்வரூபி, ஜெகஜனனி சுகவாணி கல்யாணி, ஜெகஜனனி ஜனனி ஜனனி. பராத்பரா பரமேஸ்வரா பார்வதி பதே ஹர பசுபதே, பராத்பரா பரமேஸ்வரா. சுராசுரா தொழும் பாவனா சுந்தரா சரணா அரவிந்தா ஆனந்தா, சுந்தரா சரணா அரவிந்தா ஆனந்தா, பராத்பரா பரமேஸ்வரா. ஹரிபிரம்மன் காணா அரிய ஜோதி, ஆதி அந்தம் இல்லா பரமநாதி, புறமேரித்த புறமேரித்த முக்கள் கரும்பே புறமேரித்த முக்கண் கரும்பே புண்ணியமூர்த்தி சுப்பிரமணியன் தந்தையே புண்ணியமூர்த்தி சுப்பிரமணியன் தந்தையே பராத்பரா பரமேஸ்வரா பார்வதி பதே ஹர பசுபதே பராத்பரா பரமேஸ்வரா. ஜெய் ஸ்ரீ Meenatchi சமேத சுந்தரேஸ்வரமூர்த்தி கி ஜெய். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவகடாட்சம் பரிபூர்ணம், சிவகடாட்சம் பரிபூர்ணம், சிவகடாட்சம் பரிபூர்ணம். தேவி கடாட்சம் பரிபூர்ணம்.